செட்டிநாடு சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எட்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கல்பாசி, மிளகு, ஜீரகம், தனியா, சோம்பு. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்துக்கோங்க, பாதி தேங்காய். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துருங்க. தேங்காய் நல்லா வறுத்தாச்சுங்க. அதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ அந்த மசாலாவை போட்டுருங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினது போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போகுது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை அதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த மசாலாவை இதில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாவை கொதிக்க விடுங்க. கொதிச்சிடுச்சுங்க. சிக்கனை சேர்த்துருங்க. இந்த காரெல்லாம் இதில் இறங்குது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருங்க. அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கனால சேர்க்க வேணாம், தேவைன்னா போட்டுக்கலாம்.
அப்படியே மூடி வச்சுருங்க, வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நாம் இறக்கிக்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சுங்க. மல்லித்தழை இப்போ போட்டுருங்க. செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.